இன்றைக்கி க்ரீமியான தயிர் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவுமே சிம்பிளாக செஞ்சிடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ரைஸை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். குழைய வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்மாஷர் வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சியை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம தேவையான அளவு தயிர் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவு தயிர் ஊற்றுறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. உடனே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தயிர் மட்டும் ஊற்றிக்கோங்க. காலையில் செஞ்சு மத்தியானம் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது கூட பால் கொஞ்சம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ தயிர் ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் சாதம் வடிக்கும் போது உப்பு சேர்க்கலை, அதனால் வந்து நிறைய உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஆல்ரெடி உப்பு சேர்த்துருந்தீங்கன்னா இப்போ சேர்க்க தேவையில்லை. லஞ்ச் ரெசிபி ரொம்ப சிம்பிளாக செய்யணும், ஈஸியாக செய்யணும் அப்படின்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள் குழந்தைங்களுக்கு. இப்போ காய்ச்சின பால் வந்துட்டு நான் ஒரு டம்ளர் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்குள்ளே ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்துட்டு க எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுந்தம் பருப்பு சீரகம் போட்டு பொரிய விட்டுக்கலாம். அது கூடவே கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து அந்த சாதத்தில் ஊற்றிட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், டேஸ்டியாகவும் இருக்கும். குழந்தைங்களோட லஞ்சு ரெசிபிஸ் செய்யும் போது இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட தயிர் சாப்பாடு ரெடி. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.